சங்கத்துக்கும் நம்முடைய உடலுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கின்றது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா நம்முடைய உடலானது ஆழ்வாராதிகள் சொல்றாங்க

பகவானுடைய திருவடில சேருகின்ற வரையில் இந்த மூச்சானது போய்கொண்டிருக்கின்றது அது சற்று ஓய்வு எடுக்கணும்னு ஆசைப்பட்டாக்கா அப்ப நம்மளுக்கு தெரியாமல் அதனுடைய வேல்யூ அது நாம ஒரு நாளா மதிச்சிருக்கோம் ஏதோ கண்டிப்பா வருது இந்த உடம்புல இருக்கு நான் போயிட்டு இருக்கோம் அப்படின்னு நாம நினைச்சிருக்கிறோம் அவ்வளவுதான் அது இருந்து நம்ம நம்முடைய ஆத்மா நெறிகளை நாம வந்து இந்த உடம்புக்கு நம்ம சேர்த்து கொண்டு வர வேண்டும் அப்படின்னு சொன்னோம்னாக்கா இது வந்து நடக்கிறதுனாக்கா வந்து சத்தியுகம் திரேதாயுகம் துவாபருகம் கலியுகம் கலியுகம் இதுல அந்த மூன்று யுகங்களில் நாம பிறந்தமான கிடக்கலையா நமக்கு தெரியாது பகவான்தான் தெரியாது அதுவல்லாமல் கலியுகத்துல எல்லாமே அபத்தமாகத்தான் நடக்கும் கலிபுகத்தினுடைய விதி வந்து பண்ண முடியாது அதை நாம எழுதே நாம என்ன பண்ண வந்து மிக மிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் காரணம் என்ன பண்ணாக்கா வந்து கலியுகத்தில் நம்மளுக்கு நமக்கு கற்பிக்கப்படுவது எல்லாமே வந்து தவறு தவறுகளான புதையாக தான் இருக்கும் சரியானவர்கள் கிடைக்கின்றார்கள் என்றால் அது வெகு வெகு துர்லபம் துர்லபமான விஷயம் கற்றுக்கொள்கின்றோம் என்றால் அது நம்முடைய குருநாதர் நமக்கு மறைந்த குருநாதர் மற்றும் நமக்கு நம்முடைய நடத்துகின்ற பகவான் ஆகியனால வந்து எண்ணிறந்த ஜீவராசிகள் பாக்டீரியா முதல் கொண்டு யானை வரை பாக்டீரியா மிக நுண்ணிய உயரமானும் பாக்டீரியா முதல் கொண்டு யானை வரை உயிரினங்கள் நித்தம் நித்தம் பிறந்து கொண்டு நாளைக்கு நாளை பிறந்து கொண்டு நாளைக்கு நாளை செய்து வந்தா இருக்கின்றது அவர்களை இயன்றவர்கள் சரியான வழியில் நடத்த நடத்தாத நடத்தாததன் காரணமாக அவை தெரியாத ஒரு வழியில் சென்றுட்டு தவறான விஷயத்தை சிறப்பாக கையில் கையில் கையிலாகும் நாம் எந்த செயலை நாம் கையாளின்றோமோ அந்த செயல் தான் நமக்கு வந்து ஒரு விதியாக அமையும் நம்முடைய இந்த மெட்டீரியல் பாடி இருக்குங்களே இதனுடைய தன்மையை வெளிப்படுத்தணும் இவர் நல்லவர் அவர் இவர் ஒரு பாங்கானவர் அப்படின்னு செய்வது எல்லாமே வந்து இந்த சூஸ்தமோட சூட்சமோ உடம்பு தான் சூழ உடம்பு சூழ உடம்பு சூட்சம் உடம்பு நீங்க எது பண்ணாலும் என்ன பண்ண கேட்கணும் பண்ணாது அதுல எந்த பெரிய ஆக ஆகாது அது நீங்க கெட்ட செஞ்சாலும் என்ன பெரிய ஆகாது ஆனால் அதனுடைய சாரத்திலிருந்து வந்து எங்க தள்ளணமோ அதை தள்ளிட்டு அதை பண்ணி போயிட்டு இருக்கணும் சூட்சம் உடம்பு சூழ உடம்பு தான் நம்ம வந்து அதுக்கு பிறகு நம்ம அது அதுக்கு இருக்க வேண்டிய வித இது வந்து ஒரு நமக்கு கிடைத்த ஒரு பெரிய ஒரு விசேஷம் அப்போ அது நடக்கும் பொழுது அது தவறான விஷயங்கள் நமக்கு வருவதற்கு வாய்ப்பு கிடையாது அதுதான் வழிய மற்றபடி ஒன்றும் இல்லை போதும் நம்ம அந்த வழியில நாம் நடக்கிறதால நமக்கு எதுவும் வராது என்று நாம் தெரிந்து கொள்கின்றோம் நாம அதுதான் அந்த நம்முடைய பெரியவர்கள் நம்முடைய ஆச்சாரியர்கள் நம்முடைய குருநாதர்கள் நமக்கு காட்டி செல்லுகின்றார்கள் அது நமக்கு அவ்வளவு ஈஸியாக நமக்கு கிடைக்காது அதுக்கு நாம் பிரயத்தனம் பண்ணால் தான் கிடைக்கும் என்னால் நாம் அனைவருடைய விஷயங்கள் என்னன்னாக்கா பிரார்த்தனை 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 அது தவிர வேறு எதுவும் கிடையாது சர்வத்திர கோஜனாம் சங்கீதனம் கோவிந்தா கோவிந்தாசோ திருநூலியூரிலே சென்னம்